ஜென்ரலாக வந்து லடாக்குக்கு மட்டும் கிடையாதுங்க, Long Ride போகிறதா இருந்தாலுமே என்னென்ன மாதிரி ரைடிங் கியர்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்.
அவங்க கேட்ட பட்ஜெட்ல வந்து நம்மளுக்கு எம்டி, ஆக்ஸாரு, எஸ்எம்கே வந்து நம்மளுக்கு வந்து வரும்.
மூணு ஐட்டமும் ஒன்றா வந்துருதா, மூணு நல்ல யூஸ். இப்போ நமக்கு வந்து இந்த ஒர்த்து வந்து ரெண்டு நாள் ட்ரிப்புக்கும் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் லாங் போகிறதுக்கும் நல்லா இருக்கும். கைகளை பாதுகாக்கும் கையுறைகள் கண்டிப்பாக முக்கியம்.
ஆமாண்ணே.
அது எப்படி பட்ஜெட்டில் என்ன மாதிரி ப்ரொடக்ஷனில் இருக்குது? இல்லை, இது சின்னதாக இருக்குது, இது ரொம்ப பெருசாக இருக்குது. இது ஃபுல் கான்ட்லெட்டும்பாங்க, இது ஆஃப்.
ஸோ பேசிக்காக ப்ளூடூத்து, இன்டர்காம் ரெண்டு வந்து பானா நம்ம கிட்ட வந்து இருக்கு. வீநெட் ஃபோன் அப்படின்ற ஒரு பிராண்ட்ல வந்து வருது. இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இன்டர்காம் டு இன்டர்காம் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பேசிக்காக ஒயிட் மட்டும் இருக்கும், இல்லை ஒயிட் அண்ட் எல்லோ ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம கூட லடாக் வரைக்குமே வந்து நம்ம சேஃபாக கூட்டு போகிறது அண்ணனோட பொறுப்பு. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. Ladakh Ladakh Ladakh. ஆமாம், லடாக்கா லடாக்கா எங்கேயோ போக போகிறோம், அதுக்கு என்னென்ன பண்ண போகிறோன்னு போன வீடியோவிலே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒன்றுனா என்னென்ன வாங்கணும், என்னென்ன வாங்கி என்னென்ன மாட்டணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போது திருநெல்வேலியில் ஒரு கடைக்கு வந்திருக்கேன். நம்ம great the A one bike ஜுவல்ஸுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரைடிங் கியர்ஸு எல்லாமே என்னென்ன வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. ஜென்ரலாக வந்து லடாக்குக்கு மட்டும் கிடையாதுங்க, Long Ride போகிறதா இருந்தாலுமே என்னென்ன மாதிரி ரைடிங் கியர்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். அதுக்கு தான் கடைக்கே வந்திருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு சாமானும் எடுத்து காட்ட முடியும். பத்திலா ஏன் வீட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு என் பொருள் இந்தா இருக்குது, என் பொருள் இந்தா இருக்குன்னு என்ன ஆவ ஆகாதுல்ல. அதுக்காக கடைக்கு வந்திருக்கேன். இப்போ நம்ம கடைக்காரர் அண்ணனை கூப்பிடுவோம், அவரும் நானும் சேர்ந்து சொன்னோம்னா கொஞ்சம் வைபாக இருக்கும். சரி வாங்க கூப்பிடலாம். கூப்பிடுவோம். தம்பி வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். எப்படி இருக்கீங்க நீங்கள்?
நல்லா இருக்க.
ரொம்ப நாள் ஆச்சப்பா.
ஹலோ,
பழைய டானு இடையில படிக்க போயிட்டாரு. எப்படி படிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாம் நல்லா போச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு.
சூப்பர். சரிப்பா, ஏதோ எங்களுக்கு நாங்கள் வந்து லடாக்லாம் போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நண்பர் ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்.
அவருக்கு வந்து ஒரு ஜ எதுவுமே கிடையாது, ஏன்னா பைக் மட்டும் வச்சிருக்கிறாரு.
ம் ம்.
அதனால நீ எல்லாம் என்னென்ன ஐட்டம் வாங்கினா லடாக் போகிறதுக்கோ இல்லை Long Ride போகிறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு பட்ஜெட் வைஸ்லேயும் சரி, அது மாதிரி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லி காட்டு, கொடுக்கவும் செய், வாங்கிட்டும் போகிறோம் நாங்கள்.
ஓகே ஓகே. ம் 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 சரி, ஓகேண்ணா. இப்போ அவரோட ரெக்யர்மெண்ட் வந்து நம்ம கேட்டோம். அவர் என்னெல்லாம் கேட்டிருந்தாரு அப்படின்னா helmet, jacket, gloves, tank bag, tail bag எல்லாமே கேட்டிருந்தாரு. ஸோ நிறைய பட்ஜெட் வந்து இருக்கு. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் சொல்லியிருந்தாங்க. அதில் நம்ம வந்து ஒரு சில ஹெல்மெட்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். நான் அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் அண்ட் டீட்டெயில்ஸாகவுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஆ ஹெல்மெட், ஆமாம் ஹெல்மெட் தான் வேணும்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்காக ஹெல்மெட் கேட்டார்.
இங்கே இந்த பக்கம் இருக்கு.
ஹெல்மெட் வந்து கேட்டார்.
ஆமாம்,
நிறைய ஹெல்மெட் வந்து நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது நமக்கு. ஆக்ஸார், எஸ்எம்கே, எம்டி அப்படின்ற நிறைய பிராண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து எஸ்எம்கே, ஆக்ஸார், எம்டி எது எந்த பிராண்ட் போனாலுமே நம்மளுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
ம்
சிங்கிள் வைசர் வச்சிருக்கும், டியூல் வைசர் வச்சிருக்கும்.
ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற வந்து எஸ்எம்கேல டியூல் வைசர் வச்சு யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், நான் வந்து டபுள் டபுள் வைசரு.
ஸோ பேசிக்காக டபுள் வைசர் வந்து டூரிங் போகிறவங்களுக்குலாம் வந்து நல்லா இருக்கும். டபுள் வைசர் வச்ச ஹெல்மெட்ல வந்து குயிக் ரிலீஸ் லாக் சிஸ்டம் இருக்கும்.
சரி சரி.
நம்மளுக்கு லாக் சிஸ்டம் வந்து ஈஸியாக இருக்க மாதிரி. ஸோ அப்படி நம்ம சஜஸ்ட் பண்ண ஹெல்மெட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா எஸ்எம்கேல அந்த வர்ற டைஃபோன்ற மாடல் வந்து பார்த்தா நம்ம சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். இதுதான் அவங்களுக்கு பார்த்துருந்தாங்க.
ஆ டைப் ஒன் டைப் ஒன். ஆமாம், நான் வச்சுருக்கேன் ஸ்டெல்லர்.
ஆமாம், ஆ நீங்கள் வச்சிருக்க ஸ்டெல்லரு.
என்ன Stellar? Okay,
so ரெண்டுமே ஒன்று தான், வெறும் அவுட்டர் ஷெல்லு மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும். ஷேப் வந்து ஆமாம் கொஞ்சம் ஷார்ப்பாக நல்லா ஏரோடைனமிக்காக பில்ட் பண்ணியிருப்பாங்க.
பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது டிசைனும். நம்ம ஆமாம் ஆமாம்.
இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வருது.
ஸோ இதில் டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து ஆன்டிஃபாக் கோட்டிங் வந்து வந்துடும்.
ஓகே,
ஆன்டிஃபாக் கோட்டிங் வந்து அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்ணனுக்கு ரொம்ப யூஸ் ஆயிருக்கும்.
அதான் ஆமாம், நல்ல யூஸுப்பா.
ஸோ பேசிக்காக ஃபாக் ஆகாது உங்களுக்கு மழை டைமில் இருக்கப்போ.
ம், அது உள்ளே ஒன்று இருக்குது. ஆமாம்
உள்ள ஒரு லேயர் வந்து ஒட்டியிருப்பாங்க. ஸோ இதில் ரொம்ப யூஸ் ஆகுங்க எல்லாருக்குமே அந்த ரைடு போகிறவங்களுக்கு. ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டியூயல் வைசருமே வந்து கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், வெயில் வெயில் நேரத்தில் டோலில் போட்டுக்கலாம். நீங்கள் கூலிங் கிளாஸ் போடணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம், பேடிங்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே ரிமூவல் வாஷபிள் தான், எல்லா ஹெல்மெட்ஸ்லேயும் வர்ற மாதிரி. ஆ இது டீரிங் லாக் சிஸ்டம் வந்து வரும் உங்களுக்கு.
டீரைலிங் லாக்குன்னா இது. ஓகே,
ஸோ இது ஹெல்மெட்டோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா thousand six hundred gram, thousand five hundred grams வந்து பார்த்தீங்கன்னா வரும். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹெல்மெட்ஸ்லேயும் வரும். ஸோ இது ஆ சொல்லுங்கள்.
இது விலை விலை இது
இது வந்து ஐயாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும்.
ஓ
கிராஃபிக்ஸ் இருக்கனால ஐயாயிரத்தி நூற்றம்பது ரூபா. கிராஃபிக்ஸ் இல்லைனா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வரும்.
ரேட்டு கம்மி.
பிளெயின் கலர்ஸ் எல்லாமே ரேட்டு கம்மியாக வரும் உங்களுக்கு.
ம்
இந்த பட்ஜெட் அவங்க கேட்ட பட்ஜெட்ல வந்து நம்மளுக்கு எம்டி, ஆக்ஸாரு, எஸ்எம்கே வந்து நம்மளுக்கு வந்து வரும். ஸோ அதில் அவங்க வந்து எஸ்எம்கே போட்டு பார்த்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அவங்க ட்ரையல் பண்ணி பார்த்துருக்காங்க. வேறு அதுக்கு அடுத்தா நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அவங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கதே நாங்கள் வந்து கடைசியாக வந்து காமிக்கிறோம் என்னென்ன அவங்க வாங்கியிருக்காங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
முடிஞ்சா அவங்களையும் நாங்கள் வீடியோக்குள்ள எடுத்துட்டு வரோம். வருவாரா?
ஆமாம், அண்ணன் ரொம்ப கூச்சப்படுறாப்புல.
ஆமாம். ஃபர்ஸ்ட் இதில் வந்து ரைடிங் ஜாக்கெட் இருக்குது நம்மளுக்கு பிபிஜிலேருந்து வர்ற வயாஜர் ரைடிங் ஜாக்கெட்டு.
ம் ரைட், சரி.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெர்மல் லைனர், ரெயின் கோட் எல்லாமே வந்து பேக்கடாக வந்துடும். தனித்தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பட்ஜெட்டில் நம்மளுக்கு எல்லாமே உள்ளே வந்துடும்.
ஓ சூப்பர். ஆமாம், ஓ இதில் வந்து rain rain liner, thermal liner, குளிருக்கு போடுறது, மழைக்கு போடுறது எல்லாமே வந்துடும்.
Thermal liner, ஆமாம், மழைக்கு போடுறது எல்லாமே. ஆமாம்,
அப்போ தனித்தனியாக வாங்கினா ரேட்டு கூட. அப்போ இது என்ன ரேட்டு வருது?
இது வந்து உங்களுக்கு six seven thousand two hundred வருது உங்களுக்கு.
Seven thousand two hundred. இது நல்ல ஒரு கிராஜுவலான ரேட்டு.
டூ ஹண்ட்ரட் வருது. ஆமாம் ஆமாம், தெர்மல் லைனர் இருக்கும். தெர்மல் லைனரும் நீங்கள் தனியாக வேணால் வெளியே போட்டுக்கலாம்.
தெர்மல் லைனர் இருக்கு.
நீங்கள் லடாக்கு.
ஆ ஓ சரி சரி சரி, கோட்டு மாதிரியே தனியாக போட்டுக்கலாம்.
ஆமாம்.
சூப்பரா
ஸோ இதில் வந்து உங்களுக்கு லெவல் டூ பேடிங்ஸ் வந்து வருது. பேக்கு, ஷோல்டர், எல்போ வரும். செஸ்ட் மட்டும் வராது. செஸ்ட் வந்து நம்ம தனியாக வாங்கிக்கணும்.
வாங்கிக்கணும்.
எல்லா ஜாக்கெட்லையுமே அதுதான் வந்துடும்.
ரெயின் லைனர் வந்து பின்னாடி இருக்கும்.
ரெயின் லைனர் வந்து பின்னாடி இந்த இதில் வந்துடும்.
இது வந்து ரெயின் லைனரும் உள்ளே இருக்குங்க. த நீங்கள் தலை தண்ணிக்கு தலையாக தனியாக, குளிருக்கு தனியான்னு வாங்க வேண்டாம்.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஆர ஆரஞ்சு கலரில் வந்ததுனால ரிஃப்ளெக்டிவாக இருக்கும்.
ஓ சூப்பர்.
ஸோ நைட் டைம் வந்து நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை.
பேக்கு பிரச்சனை இல்லை, ஜம்முன்னு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதில் வந்து ஃபர்ஸ்ட் லைனர் வந்து உங்களுக்கு வெல்க்ரோவில் வரும். வேறு அதுக்கு அடுத்து உள்ளே வந்து ஜிப்பிங்கில் இருக்கும்.
ஆ ஒரு சொட்டு தண்ணி போகாதுன்னு வேற லெவலு.
ஒரு சொட்டும் உள்ளே போகாது.
ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி இரநூறுவாங்கும் போது உங்களுக்கு மூணு ஐட்டமும் ஒன்றா வந்துருதா, மூணு நல்ல யூஸ். இப்போ நாலாயிரம் ரூபாய் ரேஞ்சிலலாம் இருக்குது. லெவல் ஒன்று ப்ராடக்ட் இருக்கும், ப்ளஸ் மற்றதெல்லாம் தனித்தனியாக வாங்கணும். எல்லாம் வாங்கும்போது அஞ்சு ஆறு ரூபா ஏழு ரூபா வந்துடும்.
ம் வந்துடும் எல்லாமே.
அப்போ இது வந்து மொத்தமாக வரும்போது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதுவும் பிபிஜிங்கும் போது கொஞ்சம் குவாலிட்டி கம்பெனி நல்ல ஓகேவான கம்பெனி தான்.
ம் ஆமாம், இதுலையுமே வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்டர்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஓ ஆமாம், இதுலேயுமே இருக்குண்ணே.
வேறு இது எல்லாமே ப்ரீத்தபிள் மெஷ், உங்களுக்கு காற்று உள்ளே போய்க்கிடும். ஸோ விண்டு வந்து உங்களுக்கு இல்லை.
ம் இப்போ நீங்கள் லாங் ரைடு போகிறீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறீங்கன்னா கொஞ்சம் வெயில் காலத்தில் போகிறோம், நிறைய மேக்ஸிமம் வெயில் காலம் தான், மழை கிடையாது.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இங்கே மெஷ் இருக்குல்ல, உங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த இதெல்லாம் போடாமல் போனீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேஃபு மெயின். நீங்கள் வந்து இங்கேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் போனால் கூட இதை போட்டுக்கலாம்.
ம் ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
ஒரு சின்ன ஷார்ட் ரைடுக்கும் போட்டுக்கலாம், லாங் ரைடுக்கும் போட்டுக்கலாம். சேஃப் முதல்ல சேஃப் முக்கியம். அதுக்காக இந்த ஜாக்கெட்டு தம்பி சொல்லியிருக்காப்புல.
ம் ஸோ டேங்க் பேக் வந்து பாருங்க, நம்ம கிட்ட இப்போ இந்த வண்டியில் நம்ம மாட்டி வச்சிருக்கிறது வந்து பாருங்க மேக்னெட்டிக் டேங்க் பேக், பிபிஜிலேருந்து வர்ற மாடல்.
அடுத்தது இப்போ
இதோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரும். இது தான் வந்து ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு எல்லாருமே வந்து ஸ்டார்டிங் வேரியன்ட் இருக்கு, மிட் வேரியன்ட் இருக்கு, ஹை வேரியன்ட் இருக்கு. நம்மளோட ரெக்யர்மெண்ட் பார்த்து நம்ம வந்து பாருன்னா காமிச்சிக்கலாம். ஸோ இவங்க செலக்ட் பண்ணியிருக்க மாடல் வந்து பாருன்னா பிபிஜிலேருந்து வர்றது த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரும். ஸோ நம்மளுக்கு ஜிப்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கீழே இங்கே ஒன்று உண்டு, நம்மளுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டில் உண்டு. அண்ட் மெயின் கம்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் வந்து உண்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெயின் ப்ரூஃப் லைனர் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது போட்டால் தான் தண்ணி உள்ளே போகுமா என்ன கிடையாது. நார்மல் சும்மா லைட்டான மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிப்ஸ் எல்லாம் லைனிங் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க.
ம்
உள்ளேயுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ரெயின் ப்ரூஃப் மெட்டீரியல் தான் வந்து வரும். ஸோ இதில் லெஃப்ட் அண்ட் ரைட் ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் ஜிப்புமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. உள்ள நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் வச்சுக்கிறதுக்கு.
ம் இது எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாமே.
ஆமாம், இது எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். ஸோ இது ஆ
இதுல இதுல வந்து மெயினா நீங்க ரைடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எதுக்கு இது என்ன டேங்க் பேக்குங்கன்னா என்னப்பான்னு கேட்பீல்ல. டேங்க் பேக்கு உங்களுக்கு டக்குன்னு எடுக்கிற பொருள். அதுக்கப்புறம் ஃபோனு, மழை டைம்ல ஒரு கிளவுஸை நீங்க வச்சுட்டு ஒரு டீ குடிக்க போறியே, கிளவுஸை எங்கடா வைக்க அப்படின்னு அப்போ டேங்க் பேக்குக்குள்ள வச்சுக்கலாம். ஒரு லைன் லைனரை வந்து கொண்டு வச்சிருக்கிறோம், அதை எங்கடா வச்சுட்டு இருக்க, திடீர்னு மழை வந்தும் போது எடுக்க முடியாதுல்ல, அதை இதுக்குள்ள வச்சுக்கலாம். அப்புறம் பவர் பேங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ள வச்சுக்கலாம். நீங்க வந்து சிட்டிக்கும் யூஸ் ஆகும், லாங் ரைடுக்கும் யூஸ் ஆகும்.
ம் லாங்க்கும் யூஸ் ஆகிடும்.
லடாக் போறவங்க கண்டிப்பா நீங்க டேங்க் பேக் வச்சிருங்க. இல்ல எனக்கு டேங்க் பேக்ல வைக்கிறவங்க நான் பாக்கெட்ல வச்சுக்கிடுவேன், இதுல வச்சுக்கிடுவேன்னா கண்டிப்பா முடியாது. ஒரு நீங்க ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கொஞ்சம் யூஸ் பண்ற போது இது நல்ல யூஸுங்க. இது அந்த மாதிரி யூஸுக்கு இது கண்டிப்பா டேங்க் பேக் வாங்கி ஆகணும்.
எல்லாமே நம்ம டெயில் பேக்லேயும் வச்சுக்கிட முடியாது, டாப் பாக்ஸ்லையும் வச்சுக்க முடியாது.
வைக்க முடியாது.
எடுக்கிறது வந்து நம்மளுக்கு கஷ்டம். நீங்க கன்ஃபார்மாக அனுபவிச்சிருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தேவைப்படுற நேரம் கிடைக்கவே கிடைக்காது.
கண்டிப்பா கிடைக்காது.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அதில் வந்துக்கலாம்.
இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட், நீங்க ஒரு ரெண்டு நாள் ரைடு ஒரு லாங் பக்கத்துல கேரளா போறிய, பக்கத்துல உள்ள ஹில் ஸ்டேஷன் போறிய அப்படிங்கும்போது இந்த ஒரு பேக்கே போதும்.
ம் ஆமாம்
என்னடே ஆமா, ஒரு ரெண்டு நாள் உள்ள ட்ரெஸ் இதுக்குள்ள வச்சுக்கலாம்.
ஆமாம், இதுலேயே நம்ம பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே வச்சுக்கலாம்.
இது எக்ஸ்டெண்ட் பண்ணா நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஆமாம்.
எங்க இந்த இருக்கா
ஆ ஸோ இது வந்து நம்ம எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு தேவையான லெவலுக்கு. இது ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா உள்ளே வந்து நீங்கள் ஒரு ஹெல்மெட்டே வச்சுக்கலாம்.
ஒரு ஹெல்மெட்டே வச்சுக்கலாம், ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட்டே வச்சுக்கலாம்.
ஸோ இந்த பேசிக் கம்பார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். இது வேணாம்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணாமே வச்சுக்கலாம். இப்படி பேசிக்காக இப்படி இருக்கும். இந்த ஜிப் ஓப்பன் பண்ணக்கப்புறம் நம்மளுக்கு இவ்வளோ வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்.
இவ்வளவு பண்ணும்போது இது உங்களுக்கு வந்து இந்த ஒர்த்து வந்து ரெண்டு நாள் ட்ரிப்புக்கும் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் லாங் போறதுக்கும் நல்லா இருக்கும். கண்டிப்பா இது மஸ்டான ஒரு விஷயம். எப்படி நம்ம ஜாக்கெட்டு ஹெல்மெட்டை மஸ்ட்னு பார்த்தோமோ அதே மாதிரி டேங்க் பேக்குங்கிறது ஒரு மஸ்டான விஷயம்.
இதில் வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட் இது கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம வந்து ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து நம்மளுக்கு வந்து touch sensitive. So main compartment பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும் உள்ள. ஸோ இதுலையுமே நம்மளுக்கு உள்ள வந்து பார்த்தா லெஃப்ட் அண்ட் ரைட்டில் ஜிப் கொடுத்துருப்பாங்க. அண்ட் டாப்லேயுமே இங்கே வந்து பார்த்தா நம்மளுக்கு ஜிப் வந்து இருக்கும். ஸோ இதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன உங்களுக்கு தேவையோ பேசிக்காக எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தா கம்ப்ளீட்டான ஸ்பே ஸ்பேசிங் வந்து பார்த்தா இதில் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து கையுறைகள், நம்ம கைகளை பாதுகாக்கும் கையுறைகள் கண்டிப்பா முக்கியம்.
ஆமாம் ஆமாண்ணே.
அது எப்படி பட்ஜெட்ல என்ன மாதிரி ப்ரொடக்ஷன்ல இருக்கு?
க்ளவுஸ் வந்து ரெண்டு வேரியன்ட் வந்து வரும் உங்களுக்கு. செமி அண்ட் ஃபுல் ரெண்டுமே வந்து பார்த்தா வரும். இவங்க ஸோ நம்ம ஏற்ற மாதிரி நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயுமே வந்து சிட்டிக்குன்னு இருக்குது, டூரிங்க்குன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து டூரிங்க்கு பார்க்கறதுனால டூரிங்க்கு ஏற்ற மாதிரி க்ளவுஸ் வந்து பார்க்கலாம்.
ஆமா, டூரிங் தான் போ முதல்ல வேணும்.
ஆமாம்.
ஆமா,
ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சிட்டிக்கு யூஸ் பண்ணுற க்ளவுஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கும். டூரிங்க்கு போகிறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
ஸோ நம்மளோட ரெக்யர்மெண்ட் பார்த்து தான் நம்ம எல்லாமே செலக்ட் பண்ணோம். பேசிக்காக நம்ம கிட்ட இருக்க பிராண்ட்ஸ் வந்து பார்த்தா ஆக்ஸாரு, ரைனாக்ஸ், பிபிஜி அதெல்லாம் வந்து வரும்.
இப்போ இது வந்து நார்மலா ஒன்று ஒரு சிட்டி ரோஸுக்கு மாதிரி, அதாவது ஆஃப் ஆஃப், இது வந்து ஃபுல் காண்ட்லெட்டு.
கோர்டான ஒரு பிராண்டு சிட்டி. ஆ ஆமாம், ஹாஃப் செமி க்ளவுஸ். ஆ இது வந்து ஃபுல் க்ளவுஸ் உங்களுக்கு.
இது பார்த்து பார்த்தீங்களா, இது வித்தியாசம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு சின்னதாக இருக்கு, இது ரொம்ப பெருசாக இருக்கு. இது ஃபுல் காண்ட்லெட்டும்பாங்க, இது ஆஃப்.
ஆமாண்ணா.
இது வந்து மேக்ஸிமம் இது டூ, இதுவும் டூரிங் தான், ஆனால் பர்பஸ் நம்ம யூஸுக்கு பண்றதை பொறுத்து நம்ம மாற மாறும்.
ம் இது வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா ஜாக்கெட்டுக்கு கரெக்டாக இங்கேயே முடிஞ்சுக்கணும். இது வந்து ஜாக்கெட்டுக்கு மேலே நம்மளுக்கு வரும்.
ஆ மேலே வரும்.
ஆமாம்.
அப்போ அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் அதிகமாகும். இந்த நரம்பு கட்டாகிற இடம் இருக்கு பத்தில, அந்த இடம் வரைக்கும் யூஸ் ஆகும்.
ஸோ இப்போ நீங்கள் கையில் எடுத்திருக்க வந்து கோர்டான ஒரு மாடலில் ஏரோன்ற ஒரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வரும்.
ஆ
ஸோ இதில் வந்து ப்ரொடெக்ஷன்ஸ் நம்மளுக்கு நக்கல்ல கொடுத்துருப்பாங்க. அண்ட் நம்மளுக்கு பேசிக்காக கீழே விழும் போது எந்த இடம் அடி போடும், இந்த இடம் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடி போடும்.
ஆ ஆமா, நீ கேர கையை கீழே கொண்டு வந்து பூமியை தொடுவியல்ல.
ஆமாம்
ஆமா, அதுக்கு மெயின் தேவைதான். இந்த இடத்துல ப்ரொடக்ஷன் இருக்கு என்ன.
ஆமாம், அதில் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டச் சென்சிட்டிவ் ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம். க்ளவுஸை கழட்டிட்டு ஃபோன் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்
நம்ம இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து மெயினான ஒரு அட்வான்டேஜ். இப்போ வர டூரிங் க்ளவுஸ் எல்லாருமே அப்படி வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க.
முன்னாடி நாங்க நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி லடாக்கு போகும்போதெல்லாம் வாங்கினது டச்சே கிடைக்காது.
ஆமாம், டச்சு கிடையாது. நிறைய பேர் பிச்சு விட்டுருப்பாங்க, இந்த ஒரு சின்ன இடத்த மட்டும் பிச்சு விட்டுருப்பாங்க.
இல்லைன்னா கையை கலட்டி அப்புறம் போனை பார்த்து. இப்பெல்லாம் எல்லா கிளவுஸ்லயுமே டச் டச்சு வருது. அது ஒரு பெரிய ஒரு யூஸ்ஃபுல் தான்.
ஸோ ஸ்டார்டிங் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்.
இதுல என்ன பட்ஜெட்ல எல்லாம் இருக்கு?
அது வந்து சிட்டிக்கு மட்டும் தான் நாங்கள் சஜஸ்டே பண்ணோம்.
ஆமா ஆமா,
டூரிங்க்கு போறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மேலே இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ நல்லா உழைக்கவும் செய்யும் உங்களுக்கு.
நல்ல ஒரு
பிராண்ட்ஸ் வந்து ஆல்டர்னேட்டிவ் பிராண்ட்ஸ் இருக்கு. நம்ம வந்து போட்டு பார்த்து உங்களுக்கு கைக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நம்ம அதை வாங்கிக்கலாம்.
ஆமா, நீங்க போட்டு பார்த்து வாங்குறது பெரிய விஷயங்க.
ஆமாம்
நீங்க எப்படி ஹெல்மெட்டு ஜாக்கெட்டு போட்டு பார்த்து வாங்குறீங்களோ அதே மாதிரி கிளவுஸும் வந்து போட்டு பார்த்து தான் வாங்கணும். சும்மா நம்ம வந்து எல்லு கரெக்டாக இருக்கும், எக்ஸல் கரெக்டாக இருக்கும்னா அது கடைசியில் டச்சு இடத்துல கேப் இருக்கும், அந்த இடத்துல கேப் இருக்கும்.
ஆமாம்
அப்புறம் போடும்போது டைட்டாக இருக்கும் சிலது, இல்லை ரொம்ப லூஸாக இருக்கும். ஆக்சிலேட்டர் திருகும் போது உங்களுக்கு அது கன் கன்வீனியன்ட்டாகவே இருக்காது, கொஞ்சம் மாற்றுதலாக இருக்கும். அதனால அதை பார்த்து வாங்கிடுங்க.
ஆ
கண்டிப்பாக க்ளவுஸ் முக்கியம் லாங் ரைடுக்கு. ரெண்டாவது தம்பி, இப்போ உள்ள நவீன காலத்துக்கு ஹெல்மெட்டு இது எல்லாமே இருந்தாலும் இந்த போனுங்கிறது பெரிய விஷயமா இருக்கு.
ஆமாம்
ஒரு அரை மணி நேரம் வீட்டை மாட்ட பேசாம என்னால இருக்க முடியாது பத்துக்க, மன்னிச்சுக்கிடுங்க. அப்படிதான் நிறைய பேருக்கு. நான் வந்து என்னை உதாரணமா சொல்றேன். மற்றபடி நிறைய பேர் வந்து அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட இல்லைன்னா ஃப்ரெண்டு கிட்ட இல்ல பக்கத்துல போயிட்டு இருக்க ரைடர் டைப்லாம் பேசணுங்கும் போது நிறைய ஹெல்மெட்டுக்குள்ள ஒரு இன்டர்காமோ இல்ல ப்ளூடூத் டிவைஸோ ஏதாவது சம்திங் வச்சாதான் கண்டிப்பா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம் ஆமாம் ம் ஆமாண்ணா.
லாங் ரைடு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம் ஆமாம், கரெக்டு.
அது எதுவுமே இல்லைனாலும் பாட்டு கேட்டுட்டாவது ஓட்டுவோம்ல லைட்டா மைல்டா. ஸோ அதுக்காவது என்ன விஷயம் பண்ணலாம் நீ சொல்லு.
ம் ஸோ பேசிக்காக ப்ளூடூத்து இன்டர்காம் ரெண்டு வந்து பார்த்தா நம்ம கிட்ட வந்து இருக்கு. நீங்கள் இப்போ வந்து குரூப் ரைட் போறீங்க. ஸோ அப்போ வந்து இன்டர்காம் டு இன்டர்காம் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ளூடூத் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக பாட்டு கேட்கறது, ஃபோன் பண்ணி ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ப்ளூடூத் வந்து வேலை செய்யும்.
ஆ
இன்டர்காம் வந்து அதுல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ப்ளூடூத் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பிஎஸ்டிடிபின்னு ஒரு பிராண்ட்லேருந்து வரும். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஸோ இது வந்து பார்த்தா நம்மளுக்கு ப்ளூ ஆர்மர், இது வந்து த்ரீ தௌசண்ட் வரும். ஸோ இதில் கொஞ்சம் ஸ்பீக்கர்ஸோட அட்வான்டேஜ் அண்ட் நம்மளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆமாம், ரெண்டுமே ப்ளூடூத் தான்.
ஓகே ஓகே. இது ரெண்டுமே ப்ளூடூத் தானே? இந்த ரெண்டுமே ப்ளூடூத்.
இதில் வந்து ஸ்டாண்ட் பை டைம் கொஞ்சம் கூட இருக்கும்.
ஓகே.
அண்ட் இதில் வந்து பார்த்தா நம்மளுக்கு டைப் சி போர்ட் வந்து சார்ஜிங் வந்து வரும்.
ஆ ஆ
பேசிக்காக லெஃப்ட் அண்ட் ரைட் ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து வந்துடும்.
ஓ சரி சரி.
நீங்கள் வாங்குற எல்லா ஹெல்மெட்ஸுமே வந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து ஸ்பேசிங் கொடுத்துருப்பாங்க.
ஓ ஆ ஹெல்மெட்டுக்குள்ள பள்ளம் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், அதில் வந்து நம்ம இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஸ்பீக்கர்ஸ் மாட்டினா காதில் இடிக்குமோ அப்படிலாம் பயப்படவே வேண்டாம். எல்லா ஹெல்மெட்லையுமே அதுக்கான ஸ்பேசிங் வந்து இருக்கும்.
ஓ,
அந்த இடத்துல வந்து பாருங்க நம்ம ஸ்பீக்கர்ஸ் வந்து செட் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பாருங்க நம்மளுக்கு ஆன் ஆஃப் சுவிட்சு, வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது இதெல்லாம்.
அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ப்ளூடூத்துங்கிறதுனால உனக்கு வந்து கால் பேசிக்கலாம், பாட்டை கேட்டுக்கலாம்.
ஸோ இது ஆமாம், ம் பாட்டு கேட்டுக்கலாம்.
ஓகே, மற்ற மற்ற ரைடர்ஸ் கூட ஆஃப்லைன்ல பேச முடியாது.
ஆ ஆமாம். ஸோ இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு குரூப் ரைடாக போகிறீங்க, அதான் ஒரு பேசிக்காக ப்ளூடூத் ஹெட்செட் எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி தான் இதுவும்.
ஓ, அந்த மாதிரி. கண்டிப்பா.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்காம். இன்டர்காம் வந்து என்னது அப்படின்னா நம்ம வந்து ரைடர்ஸ் டு ரைடர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹெல்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாட்டியிருக்கோம். ஸோ இந்த ஹெல்மெட் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் லேட்டர் அவங்க காமிப்பாங்க வீடியோவில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விநெட் ஃபோன் அப்படின்ற ஒரு பிராண்ட்ல வந்து வருது. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இன்டர்காம் டு இன்டர்காம் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். So device to device, device to device அந்த மாதிரி ஏபிசிடி அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹெல்மெட்டில் ஒரு ஸ்பேசிங் வரும்னு சொன்னா பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே செட் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்குற எல்லா ஹெல்மெட்ஸ்லையுமே இருக்கும், நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹெல்மெட்லையும் உண்டு. ஸோ ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு மைக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துரும். ஃப்ரண்ட்ல நம்மளுக்கு நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பர் ஹவர்ல போயிட்டு இருக்கும் போதும் நீங்கள் ஃபோன் பேசுனீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு இடத்துல உட்காந்துட்டு பேசுகிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராண்ட் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா, விநெட் தான் நான் ரொம்ப நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் சொல்லுங்கண்ணா இது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது இன்டர்காம்ங்கிறதுனால இன்னொரு அடுத்த ஆள்கிட்டையும் பேசிக்கலாம். நாங்க அந்த ந- லடாக் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போதெல்லாம் நான் ரைடர் வித் காலி அவர்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டே தான் காமெடி பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்.
ஆமாம்
ரொம்ப யூஸ்ஃபுல்லு. இப்போ நான் இதுக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, சி- மலேசியா போயிருக்கும் போது கூட நாங்கள் மூணு நாலு ரைடர்ஸ் போனோம். நாலு நாலு பைக்கு தனித்தனி, நாலு பைக்கும் இன்டர்காம்ல கனெக்ட் ஆயிட்டு இருந்தோம். நல்ல டாப் ஸ்பீட்ல எவ்வளவு தூரத்துல எப்படி எப்படி போறோம், அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. ஆனா என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் நமக்கு ஆபத்து தானே.
ஆமாம்
சவுண்டை நீங்க கூட வச்சுக்கிட்டு நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்கன்னு கூட்டு போனீங்கன்னா பக்கத்துல ஒருத்தன் கேட்க முக்கன்னு வந்து அந்த வண்டியில இடிச்சு விடுவான். அதனால சவுண்டு மைல்டா வச்சுக்கிடுங்க. ஆனா அது பெருசா ஒன்றும் சவுண்டு நமக்கு இருக்காது. நம்ம
ஆமா, அது கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இயர்ஸ்க்கும் அந்த ஸ்பீக்கர்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா கேப் இருக்கும்.
ஆமா, காதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும்.
ஸோ அதனால ஹாரன் எல்லா சத்தமும் கேட்கும். அதுக்குன்னு ஃபுல் சவுண்ட் வச்சிடக்கூடாது, கொஞ்சம் கம்மியா வச்சுக்கோங்க.
ஃபுல் சவுண்ட் வைக்கிறக்கூடாது, மைல்டா வச்சுக்கிட்டு நம்ம சேஃபும் பார்த்துக்கணும். ஆனா இது மஸ்ட்டுங்க.
ம்
நீங்க கிட்ட ஒரு ரைடு போனா கூட ஃபோன் எடுக்காம, ஹெல்மெட்டை கழட்டாம ஃபோன் எடுக்காம நீங்க இருக்கவே முடியாது.
கரெக்ட்.
அந்த இதை அவாய்ட் பண்றதுக்கு கண்டிப்பா இந்த ப்ளூடூத்தோ இல்லைன்னா இது இதோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இது என்ன பட்ஜெட்ல வருது சொல்லுங்க?
இது வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து வருது.
ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த வீநெட்.
ப்ளூடூத்னா three thousand thousand five hundred அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து வருது நம்மளுக்கு.
ஆமா, இது வந்து இது ப்ளூடூத் அப்படிங்கும்போது கொஞ்சம் கம்மி ரேட்ல வரும். ஒன்லி ப்ளூடூத்துங்கிறதுனால, இது இன்டர்காம்ங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலா வரும். ஸ்டாண்ட் பை டைம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா இது நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்.
இப்போ ஒரு வாரம் வரைக்கும்லாம் எனக்கு தெரிஞ்சு சார்ஜ் அப்படியே நிற்கும். நான் ஆஃப் பண்ணவே மாட்டேன், சார்ஜ் நிற்கும். நல்லா யூஸ் பண்ணோம்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் கண்டிப்பா சார்ஜ் நிற்கும். அதனால இது கண்டிப்பா நீங்க வாங்கலாம். அது ஒண்ணு.
ஆமாம்
இப்போ இவ்வளவு நேரம் நான் காட்டிட்டு இருந்தது எல்லாமே மஸ்டா நீங்க வாங்க வேண்டிய கண்டிப்பா ஒரு ரைடு, லாங் ரைடோ ஷார்ட் ரைடோ போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய பொருள். இதுக்கப்புறம் ஒரு சில பொருட்கள் இருக்குங்க. இது வந்து நீங்க வேரியேஷன் தான். என்ன இது வந்து தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது உங்களோட விருப்பம்.
ம் ஆமாண்ணா.
ஆனா இது இது இதுவும் இருந்தா ரைடுக்கு இன்னும் நல்லா யூஸியா ஈஸியா இருக்கும். உங்களுக்கு போறதுக்கு சேஃபாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதுல முக்கியமானது mobile holder. mobile ஹோல்டரை பத்தி சொல்லுங்க.
Mobile holder. ஸோ மொபைல் ஹோல்டர் வந்து நம்ம பேசிக்காக ஒரு நல்ல பிராண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து போபோ வந்து சஜஸ்ட் பண்ணுவோம்.
போபோ.
ஸோ நார்மல் ரேட்லேருந்து உண்டு, ஸ்டார்டிங் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து உண்டு. அது வந்து சிட்டிக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா,
இந்த போபோன்ற பிராண்ட் வந்து நம்ம டூரிங்க்கு எல்லாருக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஐஃபோன்ஸ் மெயினாக ஐஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு மொபைல் ஹோல்டர் வந்து இருக்கு. அந்த ஷாக் அப்சர்விங் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கணும்.
ஆமாம், ஷாக் அப்சர்விங்.
ஏன்னா ஐஃபோனில் வந்து இப்போ அந்த கேமரா சென்சார் போகிற ஒரு இஷ்யூ வந்து வந்துக்கிட்டே வந்து இருக்கு. ஸோ அந்த மொபைல் ஹோல்டர் ஐஃபோன் யூசர்ஸ்க்குன்னு தனியாக வச்சிருக்காங்க. நார்மலாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியிலுமே நம்ம வந்து மாட்டியிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து போபோலேருந்து வர்றது. இதில் வந்து மெயினான ஒரு அட்வான்டேஜ் வந்து என்ன அப்படின்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கும். இப்போ வர்ற எல்லா ஃபோன்லேயுமே ஆமாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் வந்து வருது.
ம் ஓ, சார்ஜரே இதில் இருக்கும்,
ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூஎஸ்பி போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த கீழே இங்கே வந்து வரும். ஸோ இது மூலமாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இங்கே கொடுத்துருக்காங்க. ஆமாம்,
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட் வந்து இருக்கும். இது மூலமாக நம்ம வந்து ஃபோன் பண்ணிக்கலாம், சார்ஜ் போட்டுக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிக்கலாம் நம்ம. அவ்வளோதான். நம்ம ஃபோன் வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம கிரிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃபோன் வந்து எந்த ஒரு இதுலையுமே நம்மளுக்கு வந்து வெளியே வந்து வராது. நம்ம என்னதான் ஸ்பீடாக போனாலுமே நம்மளுக்கு வந்து ஃபோன் வந்து நல்லா ஸ்டெடியாக வந்து இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து ரெண்டு விதமாகவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்படி வேணுமோ நம்ம அந்த விதமாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய பேருக்கு டவுட் இருக்கும் பார்த்துடுங்க, ஃபாக் லைட்டு எப்படி வந்து நம்ம தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணலாமா, கேரளாவில் யூஸ் பண்ணால் பிடிக்கிறாங்களே அப்படின்னுட்டு. சட்டங்கள் இருக்க தான் செய்யுங்க, நம்ம பாதுகாப்பை நம்மளும் பார்த்துக்கிடணும். ஃபாக் லைட் வந்து ஒரு மஸ்டான ஒரு விஷயம் லாங் ரைடுக்கு. இப்போ ஹில்ஸ்லாம் போறீங்கன்னா கண்டிப்பா டக்கு டக்குன்னு கர்வ் வரும். அப்போல்லாம் உங்களுக்கு நம்மளோட ஹெட்லைட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. கவர்மெண்ட் வந்து ஒரு ரம்ஸ் படி போடுற ஹெட்லைட் சரியா இருக்கிறது இல்லை. அப்போ எக்ஸ்ட்ரா ஃபாக் லைட் போடணும். இது இல்லீகல் கிடையாது. ஆனா எப்போ இல்லீகல் அப்படின்னா அந்த ஃபாக் லைட்டை எய்த்தால வர்றவன்ட்டு தூக்கி அடிக்கிற மாதிரி நீங்க யூஸ் பண்ணுவீங்க பத்திலா, அப்பதான் அது இல்லீகல். நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், யாருக்கும் இது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். ஒருவேளை எத்தாப்புல ஒரு பைக் வருது அப்படின்னா நான் கட் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணிடுவேன். இல்லை அப்படின்னா அதை டவுன் பண்ணி நமக்கு எவ்வளவு தூரம் தேவையோ ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி நமக்கு ரோடு தெரிஞ்சா போதும்னா டவுன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ ஏத்தால வரவனுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ அதுதான் மெயினாக ஃபாக் லைட்டுக்கு யூஸ் பண்ணணும். ஃபாக் லைட்ல என்ன மாதிரி வகைகள் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
ஃபாக் லைட்ஸ் வந்து நிறைய இருக்குண்ணா. நம்மளுக்கு வந்து பேசிக்காக ஒயிட் மட்டும் இருக்கும், இல்லை ஒயிட் அண்ட் எல்லோ ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லோ வந்து இந்த ஃபாக் டைம்லலாம் வந்து உங்களுக்கு விசிபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அண்ணா சொன்னாதான் லைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட் ஃபேஸிங்கில் வச்சோம் அப்படின்னா யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்காது. நம்மளுக்கும் கரெக்டாக இருக்கும், ஆப்போசிட்ல வரவங்களும் ஆட்டோமேட்டிக்காக போய்க்கிடுவாங்க. ஒரு சில ஃபாக் லைட்ஸ் வந்து வாட்ஸ் நிறைய இருக்கனால அது ஆஃப் ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்.
இன்னும் சொல்ல போனா கேரளாவில் போகும்போது அதை பிடிக்கிறாங்களே அப்படின்னா கேரளாவில் போகும்போது நீங்க ஒரு அழுக்கு சாக்ஸ் வச்சிருப்பீங்க, அதை கவர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நிறைய ஃபாக் லைட்ஸ்ல கவர் இருக்கு, பட் இருந்தாலும் நம்ம ஒரு சாக்ஸை வச்சு கவர் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணல அப்படிங்கிறத நம்ம கேரளாவில் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ யூஸ் பண்ணக்கூடாது நம்ம. ஆனா மாட்டிட்டு இருக்கலாமா அப்படின்னா நம்ம கவர் போட்டுட்டு நான் தமிழ்நாட்டில் போய் யூஸ் பண்ணுவேன் சார், எனக்கு தேவைப்படுற இடத்துல தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க கேரளாவிலே உங்களுக்கு அதுக்கு உண்டான கேஸ் வராது, அதனால பிரச்சனை கிடையாது. ஸோ இவ்வளோ நேரம் ஒரு ரைடுக்கு ஷார்ட் அண்ட் லாங் ரைடுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லி கொடுத்தாப்புல. அதுக்கு படி நம்ம நம்ம கூப்பிட்டுட்டு வந்த நண்பருக்கு கம்ப்ளீட்டா எல்லா பொருளையும் வாங்கியாச்சு. அண்ணே ரிச்சி அண்ணே வாங்க. அண்ணன் வந்து அண்ணன் பேர் ரிச்சி, நாகர்கோயில், நம்ம ஊர் தான்.
எப்படி இருக்கீங்க?
வாங்கண்ணே, நம்ம கூட லடாக் வராப்புல. இல்ல அண்ணன் கூட தான் நான் லடாக் போறேன். ஏன்னா அவருக்கு அவ்வளோ விஷயம் தெரியுதுங்க.
இல்ல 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 உங்க கூட தான் நான், உங்க கூட தான் நான் வரேன்.
அவர் வந்து போகாத இடம் கிடையாது. தம்பி ரொம்ப நன்றி. அந்த தம்பிக்கு கொஞ்சம் நன்றி சொல்லிடுங்க. நிறைய பொருள் நமக்காக
ரொம்ப நன்றி.
நம்ம
சொல்லி கொடுத்தாப்புல. என்னென்ன பொருள் வாங்கியிருக்காங்கன்னு கொஞ்சம் காட்டுங்க தம்பி.
ஸோ இவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்கேல வந்து டைஃபோன் ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. வித் அந்த வீநெட் இன்டர் இன்டர்காமோட வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பிபிஜிலேருந்து வர்ற வயாஜர் மாடல். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஹெல்மெட்டோட ப்ரைஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் வருது. ப்ளஸ் இன்டர்காம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாட்டியிருக்காங்க. அண்ட் நம்மளுக்கு இந்த ஜாக்கெட் பற்றி நம்ம எல்லாமே பார்த்துட்டோம் ஃபர்ஸ்டே வந்து.
அப்புறம்
ப்ளஸ் வந்து கோர்டாவோட ஆரோன்ற மாடல் க்ளவுஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் பிபிஜிலேருந்து வர்ற டேங்க் பேக்குமே வந்து எடுத்திருக்காங்க. மேக்னெட்டிக் டேங்க் பேக் வந்து வாங்கியிருக்காங்க.
இவ்வளவோ வாங்கினதுனால அண்ணன் ஒரு பக்காவான ரைடரா மாறிட்டாப்ல.
ஆமாம்,
மாறிடுவாப்புல, உங்க கூட வந்தா மாற மாட்டோம்.
ரிச்சி அண்ணன், ரிச்சி ரைடர் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் வச்சிருக்காப்ல. வைக்கல, சும்மா சொல்றேனுங்க. அவர் இனிமே வந்து நம்ம கூட லடாக் வரைக்குமே வந்து நம்ம சேஃபா கூட்டு போறது அண்ணனோட பொறுப்பு. நிறைய விஷயங்கள் அண்ணனுக்கு தெரியும். அங்க போனாச்சுன்னா மிலிட்டரிக்காரங்கிட்ட அண்ணன் பேரை சொன்னா விட்டுருவாப்புலன்னு சொன்னாப்ல.
ஐயோ, ஓ சரி சரி, ஆ, அது வேற இருக்கா, பாத்துருவோம்.
விட்டுருவீல்ல, பாத்துருவோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சினே. சரியா, உங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஜாலி பண்ணுவோம். தம்பிக்கும் ரொம்ப நன்றிப்பா.
நல்ல வளையத்தெல்லாம் போட்டுக்கோங்க.
நன்றி நன்றி
ஐயோ அண்ணன் பாரு, ரொம்ப நேரம் கை கொடுக்காத எங்கன்னு பார்த்தேன், வளையத்தை உருவா பார்க்காப்ல. பார்த்து உஷாரா இருக்கணும், நான் உங்ககிட்ட உஷாரா இருக்கணும்.
ஐயோ.
சரி ரைட்டு, ரொம்ப நன்றி தம்பி.
நன்றி நன்றி
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சேன். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
இருக்கும்.
இனிமே Long Ride இல்ல ஷார்ட் ரைடு போற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. லடாக் போற நண்பர்களுக்கு கண்டிப்பா ஷேர் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜாமான் வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா தம்பியை கான்டாக்ட் பண்ணுங்க. மளிகை ஜாமான் இல்லைங்க, என்ன ஜாமான்?
ஆமாம், ஹெல்மெட்டு, ரைடிங் ஜாக்கெட், அக்சரிஸ் எதுனாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த எல்லாமே உங்களோட ரெக்யர்மெண்ட் படி நம்ம பார்த்தோம். இது போக வேற என்ன வேணும்னு கேட்டிங்கனாலும் நம்ம வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்.
ஆமா, ஏ ஒன் பைக் ஜுவல்ஸு திருநெல்வேலியில இருக்குது.
பேஜஸ் டி ஆமாம்,
ஸோ எல்லாமே ஆன்லைன்லயும் சப்ளை பண்ணுவீங்கல்ல?
ம் ஆமாம், கொரியர் எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாம் பண்ணிக்கலாம், கொரியர் பண்ணி விடுவாங்க. ஸோ எல்லாமே வேணும்னு வச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
டீ குடிக்க போவோம்.